Sweet potato fry. Vitamin A, B, C, ஃபைபர்னு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் சக்கரவள்ளி கிழங்கை கட் பண்ணி முடிக்கிறதுக்கே டைம் ஆகும்னு யோசிச்சிங்கன்னா ஸ்டீம் குக் பண்ணீங்கன்னா ஈஸியாக தோல் எடுக்க வந்துடும். டேஸ்டியான பொரியல் குவிக்காக பண்ணிடலாம். ஒரு பெரிய சக்கரவள்ளி கிழங்கு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இடியாப்பம் பேனில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு 5 மினிட்ஸ்க்கு ஸ்டீம் குக் பண்ணிட்டு உப்பு, ஜிஞ்சர் பவுடர் போட்டு 5 to 6 minutes ஃபோர்க்கில் குத்தினீங்கன்னா நல்லா வெந்திருக்கணும். அது வரைக்கும் குக் பண்ணிட்டு தண்ணியை வடிய விட்டுருங்க. ஆறின உடனே தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கறிவேப்பிலை, அரை டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு பொரிய விட்டுட்டு தாராளமாக பெருங்காயம் போட்டு சக்கரவள்ளி கிழங்கை ஆட் பண்ணி உப்பு தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் இட்லி மிளகா பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். என்னோட இட்லி மிளகா பொடி காரம் கம்மிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் 3 மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க.